அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. Madurai மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை அருகில் அஇஅதிமுக ஓபிஎஸ் அணி சார்பில் உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் தலைமையில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பேசிய உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன், உசிலம்பட்டி மக்களின் ஜீவாதார பிரச்சனையான ஐம்பத்தி எட்டு கால்வாயில் தமிழக அரசு உடனடியாக தண்ணீரை திறந்துவிட வேண்டும். மாவட்ட நிர்வாகம் பொதுப்பணித்துறையும் இணைந்து வெகு விரைவில் தண்ணீரை திறந்துவிட வேண்டும். அப்படி தண்ணீரை திறக்கவில்லை என்றால் உசிலம்பட்டி மக்களை ஒன்று திரட்டி ஓபிஎஸ் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டே இருப்போம். கடந்த மூன்று ஆண்டுகளாக போராட்டம் நடத்தியே கண்மாய்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்துள்ளோம் என்றும் இந்த ஆண்டும் அதே நிலைமை நீடிக்கிறது. தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக உசிலம்பட்டி பகுதி மக்களுக்கு குடிநீரை ஐம்பத்தி எட்டு கால்வாய் திறந்துவிட வேண்டும் எனவும் இந்த எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாளில் தீய சக்தி எடப்பாடி பழனிசாமி கையிலிருந்து இரட்டை இலையை மீட்டு தீய சக்தி எடப்பாடியை அனாதையாக்கிவிட்டு ஓபிஎஸ் அணி தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆக்குவோம் என்று இந்த நினைவு நாள் சூளுரை ஏற்போம் என கூறினார். இதுபோன்று உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு அதிமுக நகர கழகத்தின் சார்பில் நகர செயலாளர் பூமா ராஜா தலைமையில் உசிலம்பட்டி முன்னாள் எம்எல்ஏவும் கழக அமைப்பு செயலாளர் மகேந்திரன், முன்னாள் எம்எல்ஏ தவசி முத முன்னாள் எம்எல்ஏ தவசி முன்னிலையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினத்தினை முன்னிட்டு திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினர். இதில் வழக்கறிஞர் லக்ஷ்மணன், நகர மன்ற தலைவர் சகுந்தலா மற்றும் அஇஅதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த உசிலம்பட்டி மக்களின் ஜீவாதாரமான இந்த ஐம்பத்தெட்டு கால்வாயில் தமிழக அரசு உடனடியாக தண்ணீரை திறந்துவிட வேண்டும். மாவட்ட நிர்வாகமும் பொதுப்பணித்துறையும் இணைந்து வெகு விரைவில் இந்த ஐம்பத்தெட்டு கால்வாயில் தண்ணீரை திறக்க வேண்டும். அப்படி தண்ணீரை திறக்கவில்லை என்றால் இந்த உசிலம்பட்டி மக்களை திரட்டி அனைத்து இந்திய அண்ணா தொண்டர்கள் மீட்பு குழு அந்த தொண்டர்களும் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் Madurai மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்பு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம்.
தொடர்ந்து இங்கே நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டே இருப்போம். கடந்த மூன்று மூன்று ஆண்டுகளாக நாங்கள் போராட்டம் நடத்தியே இந்த கம்மாய்க்கு தண்ணீர் கொண்டு வந்து இன்னைக்கு ஐம்பத்தெட்டு கால்வாயில் இந்த ஆண்டும் அதே நிலைதான் நீடிக்கிறது. எனவே தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக இந்த உசிலம்பட்டி பகுதி மக்களின்